ரோகிணி வந்து மறுபடியும் பழையபடி புது கதையை ஒன்று ஆரம்பிப்பாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ரோகிணி கிட்ட வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு முறைச்சிட்டு நிற்கிறாரு முத்து. அப்பதான் மனோஜ் போயிட்டு, முத்து உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்டா, அந்த கிருஷ நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். அவனை அங்கே அனுப்புனா சேஃப்டியாக இருப்பான்டா, குழந்தை இல்லாதவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனே, இந்த பார்லர் அம்மாவும் உன்னையும் சேர்ந்துதான் முடிவு பண்ணுனீங்க இல்லையா மனோஜ் அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாண்டா முத்து, நிஜமாலுமேவும் ரோகிணியும் நானும் சேர்ந்துதான்டா முடிவெடுத்திருக்கோம், இதுல உன்னோட விருப்பம் என்ன முத்து அப்படின்னு கேட்ட உடனே முத்து சொல்றாரு, அப்படின்னா பெத்தவங்களே ஒத்துக்கும் போது நான் என்னத்துக்கு போய் இதுல போய் தலையிட்டுக்கிட்டு அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு, என்னடா சொல்ற, பெத்தவங்களா, யார சொல்ற, கிறிஷோட அப்பா அம்மா தான் இல்லையே அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே, டேய் லூசு, யாருடா சொன்னது, கிறிஷுக்கு அப்பா அம்மா யாருமே இல்லைன்னு உங்ககிட்ட யார் சொன்னது? அவனுக்கு பெரிய குடும்பம் இருக்கு, அவனுக்கு அம்மாவும் இருக்கிறா, அப்பா மட்டும்தான்டா இல்ல, பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா சித்தின்னு பெரிய குடும்பமா இருக்கிறாங்கடா அப்படின்னு சொன்ன உடனேயுமேவோ இங்க மொத்த குடும்பத்துக்கும் பயமாகுது. என்னடா நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற, அப்படின்னா கிறிஷுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிட்டு இருக்குது, அது என்னங்கிறத தயவு செஞ்சு சொல்லுடா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இங்க அண்ணாமலை இருந்துகிட்டு, ஆமா முத்து, நீ ஏதோ சொல்ல வர்றேன்னு நினைக்கிறேன், ஆனா என்னன்னு தான் தெரியல, தயவு செஞ்சு சொல்லு முத்து அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அது வந்துப்பா, நம்ம குடும்பத்துல இந்த ரெண்டு வருஷத்துல இந்த பார்லர் அம்மா நம்ம கிட்ட எவ்வளோ பொய் சொல்லியிருக்குதுன்னு தெரியுமாப்பா உங்களுக்கு அப்படின்ட்டு ரோகிணியை பார்த்துக்கிட்டே பேச பேச ரோகிணி மீனா கிட்ட கண்ணாலேயே ஜாடை காட்டுறாங்க. மீனா, நீங்க முத்துக்கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்ட உடனே மீனாவும் இல்லை நான்லாம் சொல்லலை, அவருக்கு என்னமோ தெரிஞ்சிருக்குது அப்படின்னு இங்க மீனாவும் கண்ணாலேயேவும் ரோகிணிக்கு ஜாடை காட்டுறாங்க. இதைக்கப்புறம்தான் இங்க முத்துக்கிட்ட புரியிறம்படியா சொல்லுடா அப்படின்னு கேட்ட உடனே முத்து சொல்றாரு, அப்பா இந்த பார்லர் அம்மா கிட்ட ஆதாரம் இல்லாம நிரூபிக்க ரொம்ப பயமா இருக்குதுப்பா, என்ன பண்றது அப்படின்ட்டு முத்து கேட்குறாரு. உடனே அண்ணாமலை, டேய் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்ல, இங்க இருக்கிறவங்களெல்லாம் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு இப்ப இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறியேடா, முதல்ல என்னன்னு விஷயத்த சொல்றா அப்படின்னு சொன்ன உடனே இங்க முத்து சொல்றாரு, அப்பா இந்த பார்லர் அம்மா சாதாரண ஆள் கிடையாதுப்பா, பார்லர் அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குதுப்பா. அது மட்டும் இல்லப்பா, நம்ம வீட்டில் கூட கிருஷ்ணன் ஒரு பையன் இருக்கானே, அவன் வேற யாரும் இல்லப்பா, இந்த ரோகிணியோட பையன்தான்ப்பா.
சேச்சே, கல்யாணியோட பையன்தான்ப்பா, நம்ம மொத்த குடும்பத்தையும் இவ ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கிறாப்பா அப்படின்னு முத்து சொல்றாரு. ரோகிணி, என்ன இவ சொல்றது எல்லாமே உண்மையா அப்படின்னு ரோகிணி கிட்ட போய் விஜயா மிரட்டுறாங்க. ஆண்டி, அது வந்து நான் என்ன சொல்றதுன்னு தெரியல ஆண்டி. ஆண்டி, இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் ஆ நான் எதிர்பார்த்தேன், இதை நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இந்த பார்லரம்மா இதுக்கும் ஏதாவது ஒரு கதை வச்சிருக்கோம் அப்படின்னு நான் யோசிச்சேன் தான். அதே மாதிரியேவும் பார்லர் அம்மாவும் ஒரு கதை சொல்ல போகுதுன்னு நினைக்கிறேன். சரி கேளுங்கப்பா, கேட்கலாம் அப்படின்னு சொல்ல, முத்து தயவு செஞ்சு நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் கேளுங்க. நான் இந்த வாட்டி இவ்வளோ தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கண்டிப்பாக நான் மறைக்கிறதுல அர்த்தமே இல்லை. அதனால் நான் உண்மையை சொல்லிடுறேன் அங்கிள். அங்கிள், முத்து சொன்ன மாதிரி எனக்கு கல்யாணம் ஆனதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்ல, ஆ கேட்டிங்களாப்பா கேட்டிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி சொல்கிற அப்படின்னு அதட்ட போகிறாங்க. உடனே அண்ணாமலை, விஜயா இரு, ரோகிணி என்னதான் சொல்கிறான்னு கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ என்னங்க சொல்ல போறா? அதுதான் எல்லா விஷயமேவும் வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல எப்படிங்க பொறுமையா இருக்க முடியும் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. பொறுமையா இரு விஜயா, என்ன ஏதுன்னு கேட்க கேட்டுட்டு இருக்கிறேன்ல அப்படின்னு இங்க என்ன ஏதுன்னு விஷயத்த கேட்குறாங்க. அப்பதான் ரோகிணி தன்னோட வாழ்க்கையில என்னென்ன நடந்தது அப்படிங்கிற எல்லாத்தையுமேவும் சொல்லிடலான்னு முடிவு பண்றாங்க. உடனேவும் இங்க ரோகிணியாவும் சொல்றாங்க, அங்க பாருங்க அங்கிள், எனக்கு சின்ன வயசுலயே அம்மா கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அப்ப வீட்டில் பெரிய பிரச்சனையால அப்பா கடன் வாங்கிட்டாரு. அதனால பெரிய பணக்கார இடத்துல என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவன் ஒரு குடிகாரன் அப்படிங்கிறதால அவன் குடிச்சிட்டு ஒரு நாள் போதையில போய் ஆக்சிடென்ட்ல அப்படியேவும் இறந்து போயிட்டான். அதுக்கப்புறமா நான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சேன். இருக்கலாமா செத்துடலாமான்னு நினைச்சப்போ நான் வந்து மாசமா இருந்தேன். அப்பதான் அங்கிள் எனக்கு தான் உயிருக்கு, அதாவது வயிற்றுல இருக்கிற குழந்தைக்காவது வாழணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் அங்கிள் நான் வாழ்ந்தேன். கிறிஷ் பிறந்த உடனே எனக்குன்னு யாருமே இல்லை, நம்ம பிள்ளைய நம்ம நல்லா வளர்க்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காக தான் நான் சென்னைக்கே வந்து பார்லர் வேலை வீடு வீடாக போய் பார்த்துட்டு இருந்தேன் அங்கிள். அப்போ எவ்வளோ கிண்டல் கேலி, எல்லாரும் என்னை ஒரு மாதிரியாக பே பார்க்குறதும், கல்யாணம் இருந்தால் ஒன்றும் இல்லை அங்கிள், இல்லாமல் இருந்தால் எவ்வளோ வலியும் வேதனையும் ஆகணும்னு நான் நினச்சிருக்கேன். இன்னொரு விஷயம், நான் வந்து மனோஜை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு மனோஜ் தான் எல்லாமே அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடுச்சு.
அதுக்கப்புறம்தான் மனோஜுக்கு என்ன பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. விஷயத்த சொல்லாம கல்யாணம் பண்றதுக்கு எனக்கும் மனசு ஒத்துக்கல அங்கிள். அதனால மனோஜ் கிட்ட நான் கல்யாணத்தப்ப ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்னு மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சும் ஒரு வார்த்தை கூட மனோஜ் கேட்கலன்னு தெரிஞ்ச உடனே எதுவுமேவோ மனோஜ் என்கிட்ட நான் சொன்னதை கேட்கல, ஃபோனை கட் பண்ணிட்டாருன்னு அதுக்கப்புறம்தான் அங்கிள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்டா நம்மளை வீட்டை விட்டு விரட்டிடுவாங்களோ, இப்படி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற பயத்துல தான் அங்கிள் நான் யாருக்கிட்டையுமே விஷயத்த சொல்லலை. என்னை மன்னிச்சிருங்க அங்கிள், இந்த விஷயம் மீனாவுக்கும் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனேமேவும் எல்லாருக்குமேவும் பயங்கர ஷாக்கிங். என்ன மீனா, இந்த ரோகிணி சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு முத்து கேட்ட உடனே மீனா, ஆமாங்க, எல்லாரும் என்னை கேட்டுட்டே இருந்தீங்கல்ல, எதுக்காக ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, எனக்கு பாட்டி ஊருக்கு போற அன்னைக்கேவும் எல்லா விஷயமும் தெரியும். பாட்டி ஊருக்கு போய் போய் அங்கே கோயிலில் தான் இவங்க மூணு பேர்த்தையும் ஒன்றா பார்த்தேன். அப்புறம்தான் இவங்க இவங்களோட புள்ள அப்படின்னு எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் விஷயத்த சொல்ல முடியாமையும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என்னைய வச்சு இந்த மாதிரி நான் செத்து போயிடுவேன் என் பையனோட சேர்ந்து, நீங்கள் வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு என்னை கட்டி போட்டு வச்சிருந்தா, அதனால தான் நான் சொல்லலை, என்னால் சொல்லவும் முடியல. சின்ன பையங்க கிரிஷு, அவனுக்காக தான் நான் பார்த்தேன் அப்படின்னு மீனா சொன்ன உடனே இங்கே ரோகிணிகிட்ட வந்துட்டு, அதனால தான் ஏழு நாள் டைம் கொடுத்துருந்தேன் சொல்லிடலான்னு சொல்லிட்டு, அதே மாதிரியேவும் அவளும் விஷயத்த சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. உடனேவோ உங்களுக்கு யார் சொன்னதுன்னு மீனா கேட்க கேட்ட உடனே முத்து சொல்கிறாரு, இங்கே பாரு மீனா, அன்னைக்கு ஒருத்தவங்கள நான் பார்த்தேன்ல முருகனோட சொந்தக்காரவங்கன்னு சொல்லிட்டு, அவங்கள தான் அவங்க தான் இன்னைக்கு ஃபோட்டோ பிரேம் போடுறதுக்காக என்னை பார்க்கணுன்னு சொன்னாங்க. நானும் அவங்கள பார்த்தேன். பேசினதுக்கப்புறம்தான் அவங்க இந்த மாதிரி ஃபோட்டோவை, என் தம்பி ஃபோட்டோவை பிரேம் போட்டு கூடையே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு பிரேம் போட வந்தப்போ தான் இந்த பார்லர் அம்மாவை நான் பார்த்தேன். விஷயத்த கேட்டேன், அவங்களும் சொன்னாங்க இந்த மாதிரி என் தம்பி பையன் கிரிஷு இந்த பார்லர் அம்மா தான் தம்பியோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு எல்லாம் கேள்விப்பட்ட உடனே என்னால் தாங்கவே முடியல மீனா அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஃபுல் எல் ஃபுல்லாக இங்கே எல்லாமே கேட்ட உடனே தான் விஜயா கழுத்தை பிடிச்சி அப்படியே தர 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 தரன்னு வெளியில பிடிச்சி தள்ளுறாங்க. உடனே ரோகிணியும் அழுதுகிட்டேவும் இருக்க, மனோஜும் அதே மாதிரி அம்மா பேச்சை தட்டாம ரோகிணியை இழுத்து கொண்டு போய் வெளியில விடுறாங்க.
வெளியில போன ரோகிணி அப்படியே அந்த இடத்துலயேவும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே ரோகிணியை பார்த்துட்டு, ஏ விஜயா ஒரு நிமிஷம் நில்லு, அதான் அந்த புள்ள மயங்கி கீழே விழுந்திருக்குதுல்ல அப்படின்னு சொல்ல, அப்பா அவ பொய் சொல்லுவாப்பா, எவ்வளோ விஷயத்துல என்னை ஏமாத்திருக்கா, இவளுக்கு பதிலா அந்த ஜீவா எவ்வளவோ பரவாயில்ல இல்லப்பா அப்படின்னு மனோஜ் சொல்ல, இதெல்லாம் இப்பதான் யோசிக்க தோணுதாடா உனக்கு, இதுக்கு முன்னாடியே தெரியல, யார் எதை சொன்னாலும் தலையாட்டிடுவியா நீ அப்படின்னு சொல்லி முத்துவும் திட்டுறாரு. டேய் எனக்கு என்னடா தெரியும் எல்லாரும் என்னை இப்படி வந்து ஏமாத்துவாங்கன்னு அப்படின்னு மனோஜால உடனே ரோகிணி எல்லாம் நடிக்கிறான்னு சொல்லி விஜயாவும் சொல்றாங்க. எது எப்படியோ அதெல்லாம் இப்ப பேச நேரம் இல்லை, நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ முத்து, மனோஜ் கூட போடா அப்படின்னு சொல்ல, அப்பா அது வந்து இங்க பாருங்க அவளெல்லாம் ஒன்றும் கூட்டிட்டு போக வேணாம் அப்படின்னு ரோகிணிகிட்ட ரோகிணியை சொல்றாங்க. உடனே விஜய் அப்படி சொன்ன உடனே, இங்கே பாரு போலீஸ் கேஸ் ஆயிடும், அப்புறம் குடும்பத்தோட உள்ளதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்தா அங்கே ரோகிணி கன்சீவாக இருக்கிற விஷயத்த வெளியில சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா இங்கே என்ன பண்ணணும் அப்படின்ட்டு உனக்கு சொன்னது யாருடா முத்துன்னு சொல்லி அந்த குடும்பத்தால் வர சொல்லுன்னு சொன்ன உடனே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்த உடனேமேவும் கிறிஷோட பெரியப்பா பெரியம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவங்க ரெண்டு பேரும் வீடு தேடி வராங்க. வந்த உடனே கல்யாணி எப்படிமா இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே ரோகிணியோ ம் அப்படின்னு சொல்ல, ஐயா நாங்கள் தான் கிறிஸோட பெரியப்பா பெரியம்மா, என் தம்பி பையன்தான், எங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, எல்லாம் கல்யாணிக்கு பண்ணுனதுனால தான் கொடுமையால தான் இப்போது கல்யாணி மாசமாக இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அதனால் நான் வந்து என் தம்பி பையனை எடுத்து வளர்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்யா, என் தம்பி பையனை நான் கூட்டிகிட்டு போயிடுறேன், உங்கள் வாரிசை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, அது மட்டும் இல்லைங்கய்யா, இப்போது என் தம்பியோட சொத்து எல்லாமேவும் ஒய்ஃபு பேருக்கு தான், ஒய்ஃபு பேருக்கு மாற்றி எழுதி தந்துடுறோம், எங்கள் கல்யாணி பேருக்கேவும் கிருஷை நாங்கள் எங்கள் சொந்த புள்ள மாதிரி பார்த்துக்குறோம், என் தம்பியே கூட இருக்கிற மாதிரி இருக்கும், நாங்கள் கிருஷை கூட்டிகிட்டு போகிறோம், இவங்களுக்கு நான் என் தம்பியோட சொத்தை எழுதி வச்சிடுறேன், கல்யாணி இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு இனிமேலும் நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க. உடனேவும் எங்கள் மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சார், எங்கள் கல்யாணிக்கு கல்யாணியோட அதாவது என் தம்பி பேரில் இருக்கிற சொத்தை நான் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதி கொடுத்துட்றேன், கல்யாணியை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, உங்கள் வாரிசை நல்லபடியாக வளர்த்துக்கோங்க, எங்கள் தம்பி பையனை நானே கூட்டிகிட்டு போயிடுறேன், இந்த கிருஷ்ணால உங்களுக்கு இனிமே எந்த ஒரு தொந்தரவும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனேன்னு சொல்கிறாங்க.
சொத்து வருது அப்படிங்கிறதுக்காக இங்க மனோஜும் இங்க விஜயாவும் சரி சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படின்னா எப்படியோ ஒரு வகையில சொத்து வருது, இந்த குட்டி சாத்தானும் இங்க இருந்து போயிடுவான், இந்த ரோகிணிக்கும் நிறைய சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஒரு வகையில ஏத்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் வராங்க. இப்படித்தான் கதை போகும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.